அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் அதிக லெவலில் இருக்குதுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் வரப்போகுது. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. வீட்லேயும் உங்களுடைய மனசுலையும் அமைதி ஏற்பட போகுது. படிப்பு, வேலை, போட்டிகளில் வெற்றி கிடைக்க போகுது. பயம், மனசோர்வு நீங்கி தன்னம்பிக்கை உயரப்போகுது. சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து எளிதில் நீங்கள் மீள போறீங்க. திருமணம், வேலைவாய்ப்பு தடையெல்லாம் இல்லாமல் நிறைவேறப் போகுது. சண்டைகள் குறைந்து பாசம் அதிகரிக்க போகுது. வருமானம் உயரப்போகுது. கடன் சுமை குறைய போகுது. உடல், மனம் ஆரோக்கியம் மேம்பட போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. தவறான பழக்க வழக்கங்கள் விலகி நல்ல நண்பர்கள் உங்களை சூழ போறாங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எளிதில் முடியுங்க. கோபம், பதட்டம் குறைந்து சாந்தம் உங்க மனசுல பறக்குங்க. வர்த்தகத்துல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நல்ல சிந்தனை, பக்தி உணர்வு அதிகரிக்குங்க. ஜாதகத்தில் உள்ள பல பாவங்கள் எல்லாமே குறையுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
யோசனைகள் சரியான நேரத்தில் நல்ல பலனை தருங்க. கணவன் மனைவி உறவு நல்ல முறையில் இருக்குங்க. ஆன்மீக நிம்மதி, தெய்வ அருளெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவங்க. உணர்ச்சி, அன்பு, பரிவு உள்ளவங்க. கடகம் ராசிக்கு அதிபதி சந்திர பகவானுங்க. மனோகாரகன் சந்திர பகவான் அன்பு, கருணை, தாய்மை உணர்ச்சி, குடும்ப பாசம் ஆகியவற்றை குறிக்கிறாருங்க. கடகம் ராசியினர் பாசத்தை நிரூபிக்க உயிரையும் கொடுப்பாங்க. இவங்க உறுதியான மனப்பக்குவம் கொண்டவங்க. திட்டமிடுவதில் வல்லவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் உடையவங்களா இவங்க இருக்காங்க. நேர்மையானவங்களா, நியாயமானவங்களா இவங்க இருக்காங்க. வீட்டில் பூஜை அறை கட்டும்போது கடவுளுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி கட்டணுங்க. பூஜை அறையில் ஐந்து தெய்வங்கள் அடங்கிய படம் வைத்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. விநாயகர் வினைகளை நீக்குவாருங்க. சரஸ்வதி தாயார் கல்வி ஞானத்தை தருவாங்க. மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தருவாங்க. பெருமாள் குடும்பத்தில் அன்பு, பாசம், ஒற்றுமையை தருவார். முருகப்பெருமான் தைரியம், வெற்றியை தருவார். கடகம் ராசிக்காரங்க சிவபெருமானை வழிபட்டா மன அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். அம்பாளை வழிபட்டா தைரியம், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். பார்வதி தாயாரை வழிபட்டா திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கிருஷ்ண பகவானை வழிபட்டா திருப்பதி ஏழுமலையான் அருள் கிடைக்கும், பண பிரச்சனைகள் தீரும். முருகப்பெருமான வழிபட்டா தைரியம் கிடைக்கும், கல்வியில் உள்ள தடைகள் நீங்கும், வேலையில் முன்னேற்றம் உண்டாகுங்க. கடகம் ராசிக்காரங்க உக்கிரமான தெய்வங்களான காளி, பைரவர், பிரசன்ன ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களை வழிபடக்கூடாதுங்க. ஏன்னா அவர்கள் மென்மையானவர்கள். உக்கிரமான தெய்வங்களை வழிபட்டா மன அழுத்தம், கவலைகள் ஏற்படும். வீட்டில் உடைந்த சேதமடைந்த படங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. சனி பகவானை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. இறந்த முன்னோர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க. பூஜை அறையை சுத்தமாக வச்சிருக்க வேண்டுங்க. திங்கட்கிழமை சந்திரனுக்கு பூஜை செய்கிறது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது மூலமாக உங்கள் கையில் செல்வாக்கு உயருங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா தைரியம், ஆரோக்கியம் மேம்படும். பால், வெண்ணெய், வெள்ளை மலர்களை கொண்டு சந்திரனுக்கு பூஜை செய்யுங்க. திங்கட்கிழமை விரதம் இருங்க. பசுங்கன்றுக்கு புல்தானம் செய்யுங்க. நதி குளத்தில் சந்திரனை பார்த்து தண்ணீர் அர்ப்பணம் செய்யுங்க. கடகம் ராசிக்காரங்க தங்கள் வீட்டில் எந்த தெய்வங்களை வைத்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் இவங்க ரெண்டு பேரையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து தினமும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்காக நிறைவேற போகுங்க.
காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசி நான்காவது ராசியாக இருக்குதுங்க. தனகாரகனுக்கு உச்ச வீடாக இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீரை விட்டுறாங்க. இதனால் மற்றவங்க இவங்களை பலவீனமானவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள நிறையா வலிமை இருக்கு. மென்மையான மனதின் காரணமாகத்தான் இவங்களுக்கு கண்ணீர் வருது. கடகம் ராசியை பாசம், அன்பு என்ற பெயரால் அழிக்க பார்க்குறாங்க எல்லாருமே. நிறைய இடங்கள்ல துரோகத்தால் இவங்க வீழ்த்தப்படுறாங்க. கடகம் ராசின்னா சும்மா அழுதுட்டு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. கடகம் ராசி பெண்களாவது பரவாயில்ல, அழுது கஷ்டத்தை தீர்த்துறாங்க. கடகம் ராசி ஆண்கள் என்ன செய்வாங்க? ரொம்ப வலிக்குதில்ல. கடகம் ராசியினர் கண்ணீரும் கவலையுமா வாழ்க்கையை நகர்த்த முயற்சி செய்யறாங்க. இவங்க அழகானவங்க. சந்திர பகவான் ஆட்சி வீடு என்பதால இவங்க துரோகத்தை தாங்க முடியறதில்ல. மனம் நிலையா இல்லாம இருக்கிறதுனால கோபம் வருது. எல்லார் மீதும் அன்பும் பரிவும் காட்டியே பைத்தியக்காரர்களாக மற்றவங்களால அடையாளப்படுத்தப்படுறாங்க இவங்க. கடகம் ராசியினரிடம் பாசமாக பேசுனா போதும் கவுத்துறலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. வீட்டில் இருந்து கூட கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பிள்ளைகள் வரை ஏதோ ஒரு ரூபத்தில் இவங்களை எல்லாருமே ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எப்போது சரியாகும் அப்படின்னு இவங்க கடவுள்கிட்ட தினந்தோறும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையான உழைப்பு போட்டு வாழ்க்கை மாறுதோ இல்லையோ, கடகம் ராசிக்காரங்களோட மனசுல எப்போதான் நம்ம வாழ்க்கை மாறும், நான் உண்மையாக இருக்க, நேர்மையாக இருக்க அப்படிங்கிற கேள்வி எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிலைக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் வரப்போகுதுங்க. கடகம் ராசியினரால் மற்றவங்களை கஷ்டப்படுத்துவதை பார்க்க முடியாது. இவங்க தியாகம் செய்வாங்க. தாயுள்ளம் கொண்டவங்க. யார் துரோகம் செய்தாலும் அவங்களிடம் காசு பணம் இருக்கான்னு பார்க்காம உதவி என்று கேட்டுவிட்டா போதும், உதவி செய்வாங்க. அவங்க நடித்தாலும் பரவாயில்லை, ஓடிப்போய் உதவி செய்து உபத்திரம் வாங்கி கொள்வாங்க. ஒரு வீட்டில் கடகம் ராசிக்காரங்க இருந்தால் அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த சுகத்துக்கும் அவங்களே பொறுப்பு. அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த கஷ்டத்துங்களையும் அவங்களே ஏற்றுக்குவாங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு அம்மன் வழிபாடு மிகவும் உயர்ந்ததுங்க. அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க.
இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கடகம் ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கும்போது ஏற்படும் தடைகள் தாமதங்களெல்லாம் விலகுங்க. வீட்டில் சண்டை மனஸ்தாபம் குறைந்து அமைதி நிலைக்குங்க. படிப்பு, வேலை, தொழில் தொடர்பான முன்னேற்றம் கிடைக்குங்க. நோய், மன அழுத்தம் குறைந்து உடல் மனம் சுறுசுறுப்பாகும். பண வரவு அதிகரித்து வீண் செலவுகள் குறையும். குழந்தை ஆசை உள்ளவர்களுக்கு விநாயகருடைய அருள் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். விரோதிகள் தீங்கு செய்ய முடியாமல் போகும். திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. வீட்டில் சுபசக்தி நிலைத்து மனசில் மகிழ்ச்சி பெருகுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் படிப்படியாக நிறைவேறுங்க. உங்கள் வீட்டில் விநாயகரை வழிபாடு செய்யும்போது விநாயகரை வடக்கோ கிழக்கோ நோக்கி தான் வைக்கணுங்க. தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது அருகம்புல் மாலை போட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வினைகளும் காணல் நீராக மறைஞ்சு போயிருங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறைங்க. பூஜை அறை அப்படிங்கிறது வீட்டின் ஆன்மீக சக்தி கூடக்கூடிய இடம். அதை அமைப்பதும் பராமரிப்பதும் சில வழிமுறைகளை பின்பற்றுனா நல்ல சக்தி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துங்க. வீட்டின் வடகிழக்கு மூலை மிகவும் சிறந்த இடமாக இருக்குங்க. அந்த இடத்துல பூஜை அறையை வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தாங்க ஏற்படும். அது சாத்தியம் இல்லை அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் வச்சுக்கலாங்க. படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் பூஜை அறை வைக்கக்கூடாதுங்க. கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்யணுங்க. தெய்வங்கள் எப்போதும் மேற்கு அல்லது தெற்கு நோக்கி இருக்கக்கூடாதுங்க. ஒரே தெய்வத்தின் பல படங்கள் சிலைகள் அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. ஒன்று இல்லைன்னா ஒரு மூணு படம் வச்சிருக்கலாங்க. அறை எப்போதும் சுத்தமாக இருக்கணுங்க. தினசரி தீபம் ஏற்றணும், தூபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. பூக்கள், கற்பூரம், சந்தனம் போன்றவை பயன்படுத்தினா நல்ல ஆற்றல் வருங்க. தெய்வ சிலை படங்களை கண்களில் உயரத்தில் வைப்பது சிறந்ததுங்க. தரையில் நேரடியாக வைக்காம சிறிய மேடையில் அல்லது அலமாரியில் நீங்கள் வைக்கலாங்க.
பூஜைக்கு பயன்படும் பாத்திரங்களை தனித்தனியாக வச்சிருக்கணுங்க. பூஜை அறையில் காலி பாத்திரங்கள், பழைய துணிகள், உடைந்த சிலைகள், படங்களை வச்சிருக்க கூடாதுங்க. பூஜை அறை கதவுகள் திறந்தபடியே இருக்கலாங்க. ஆனால் மிக அருகில காலணிகள் அசுத்தம் இருக்கவே கூடாதுங்க. மின் விளக்குகளை விட எண்ணெய் தீபம் ஏற்றினா இன்னும் சிறப்பான சக்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
நம்மளுடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவரை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையினர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கலை திறமைக்கான வெற்றியை பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேர போகுது. வெளியூர் பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நன்றா இருக்க போகுது. செலவும் அதிகரிக்க போகுது. தொண்டர்களால நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்கள்ல சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியரோட உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. கல்வியில உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா இருக்க போகுது.
நம்மளோட கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொதுவான சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. குறிப்பா குருவின் சஞ்சாரத்தால சுப செலவுகள் ஏற்படும். அதே நேரத்துல உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகி மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுங்க. சிலருக்கு எதிர்பாராத நன்மைகளும் செல்வாக்கும் ஏற்படுங்க. குருவின் சஞ்சாரத்தால குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. வீடு, பிள்ளைகளின் கல்வி, சுப நிகழ்ச்சிகள் போன்ற சுப செலவுகள் ஏற்படுங்க. விரயஸ்தானத்துல குரு சஞ்சரிப்பதால மன அமைதி, சந்தோஷம், தெளிவு கிடைக்கும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகும். தேக நலம் சீராகும். உயர் அதிகாரிகளின் பழக்க வழக்கங்களால சில காரியங்களை முடித்து நீங்க வாழ்க்கையில வெற்றியை காண போறீங்க. கடகம் ராசிக்காரங்க மலை மேல் இருக்கும் கடவுளை வணங்குவதன் மூலமா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அகலுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.